செந்துரை அருகே திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர் அரியலூர் மாவட்டம் செந்துரை அருகில் உள்ள கீழ மாளிகை கிராமத்தில் அருள்பாலித்து திரௌபதி அம்மன் கோயில் தீமிதி திருவிழா பதினெட்டு நாட்களுக்கு முன் கொடியேற்றத்துடன் தொடங்கியது அன்று முதல் மகாபாரதம் கதை பாடப்பட்டது விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவையொட்டி அம்மனுக்கு பதினாறு வகை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட திரௌபதி அம்மன் அதன் பரிவாரங்களுடன் சிறு தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் பின்னர் காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் ஏரியில் நீராடி சக்தி கரகம் ஜோடிக்கப்பட்டு மேலதாளம் வானபேடிக்கை முழங்க வந்து தீ குண்டத்தில் இறங்கி மிதித்து தங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றினர் ஆண்கள் பெண்கள் குழந்தைகளை தோளில் சுமந்து தீ மிதித்தனர் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இவ்விழாவில் நாகல்குடி மருது பொன்பரப்பி வாரியன் காவல் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர் இத்திருவிழாவில் இருமொழிக்குறிச்சி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்